Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இன்னைக்கு சிறப்பாக அமையுது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நம்ம ராசிக்கு மட்டும் யூனிக்காக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு இந்த நேரம் மிச்சமாகுங்க. நமது வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்கள் மொபைல் தேடி நமது தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கணும்னா இப்போயே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி இன்றைய தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ஐந்து குடையவன் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த தினம் பதினோராம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ராசியிலேயே நான்கு கிரக சேர்க்கையாக ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு உயர்வான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. குறிப்பாக பதவி உயர்வு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அலுவலகத்தில் போய் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு உங்கள் திறமையின் மூலமாக நல்ல அங்கீகாரம் அதன் கிடைப்பதன் மூலமாக நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எதிர்பாராத வகையில் திடீர்னு பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். எனவே அதன் மூலமாக இன்றைய தினத்தை வந்து நீங்கள் உற்சாகமாக அனுபவிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதலான பொறுப்புகள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல ரிலாக்ஸ் நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு அவர்கள் வழியில கொஞ்சம் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது மொய் முறை பண்றது அல்லது வேற ஏதாவது சுப செலவுகள் உங்க உறவினர்கள் கூட நீங்க பழகும் போது இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் அற்புதமான ஒரு நல்ல ஒரு புரிதலை உங்க குழந்தைகள் கூட ஏற்படுத்திக் கொள்வதற்கும் இன்னைக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்க குழந்தைகள் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க, அவர்களுக்கு என்னென்ன தேவை இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க இன்னைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் மேம்படக்கூடிய யோகம் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் ஏற்படுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில நீங்க எந்த உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க டாப் கிளாஸ்க்கு போய் மேலே ஏறிடுவீங்க, உயர்வாக நீங்க மாறிடுவீங்க. அந்த மாதிரி நல்ல உயர்வான பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். நல்ல நிம்மதியான ஒரு நாளும், பெருமை மிக்க நல்ல கெத்தான ஒரு சூழல் உங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது திருமண முயற்சிகள் சிறப்பாக ஈடேறும். இப்பொழுது உங்களுக்கு ஆசைப்பட்டபடி நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வரன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான முயற்சிகளை இப்போது நீங்க ஆரம்பிக்கலாங்க. திருமண வரன்களை இப்போ நீங்க தாராளமாக உங்களுக்கு வரக்கூடிய வரன்களை பரிசீலனை செய்து நீங்க ஃபைனலைஸ் பண்றதுக்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் நீங்களும் புதுசாக திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நிறைய இடத்துல ஜாதகம் கொடுங்க. உங்களுக்கு நல்ல சீக்கிரமான ஒரு உயர்வான சூழ்நிலை, மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள் ஏற்படுங்க. திருமணங்கள் விரைவிலேயே தேதி குறிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு நாள். நல்ல ஒரு வியாபார ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு அதிகமான தனலாபம் கிடைத்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்வதற்கு நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பொழுதுபோக்குகளுக்காக அதிகமான நேரத்தையும் பணத்தையும் நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு நேரம் விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திட்டமிட்டு எந்த இடத்துல வந்து நீங்க நேரத்தை செலவு பண்ணணும் அப்படின்றத நீங்க கவனமாக மேற்கொண்டு திட்டமிட்டு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிளான் படி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு செலவுகள் அதிகமாகிறதுனால, பொழுதுபோக்குகள் அதிகமாக செலவு செய்யறதுனால உங்களுக்கு சேமிப்பும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாக்கிவிடும். அதனால ரெண்டுமே வந்து மைனஸாக போயிடும். கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்து உங்களுக்கான பட்ஜெட்டை போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் புதியதாக கலைப்பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். கலைத்துறை அல்லது கலைப்பொருட்கள் சார்ந்த சில முக்கியமான பொருட்களை வாங்கி நிம்மதி வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. சந்தோஷப்படுவீங்க. இந்த தினம் பொறுமையாக ஒவ்வொரு காரியங்களையும் அணுகுங்கள். உங்களுடைய பொறுமையான அப்ரோச் மூலமாக தான் வெற்றிகள் வந்து சேரும். இந்த தினம் சின்ன சின்ன புதிய பிரச்சனைகள் தோன்றினாலும் அதனால மன மன அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க எல்லாத்தையும் சிறப்பாக சமாளிச்சிருவீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல நீங்க உண்மையான தூய அன்பை உங்க காதலரிடம் செலுத்த வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க வந்து அன்பு செலுத்துறது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குங்கிறதுக்காகலாம் இருக்கக்கூடாதுங்க. ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்காக தான் அன்பு செலுத்தணும். அன்பு வந்து பாத்தீங்கன்னா பேராசையால ஏற்பட்டதாக இருக்கக்கூடாதுங்க. ஸோ எந்த விஷயத்துல வந்து அன்பு செலுத்துறது முக்கியம் அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க தேவைக்காக உங்களுடைய ஆதாயத்துக்காக வந்து அன்பு செலுத்தணுங்கிறது தேவையே கிடையாதுங்க. அதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க வந்து உண்மையான ஒரு அன்பை வந்து உங்க காதலரிடம் செலுத்த வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முதலீடு செய்திருந்தீங்க அப்படின்னா அந்த முதலீடுகள் மூலமாக லாபம் மற்றும் நல்ல ஒரு முதலீடுக்கான நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய முதலீடுகள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மேலும் பெண்டிங்காக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் எல்லாம் வசூல் செய்வதற்கும் இன்னைக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்பத்துக்காக நீங்க இன்னைக்கு உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குடும்ப உறுப்பினர்களின் நலனுக்காக இன்னைக்கு பாடுபடுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக அன்பு பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் தேவையில்லாத சில கருத்துக்களை வந்து நீங்க பேசி நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. நீங்க வந்து அதை வந்து சுமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உருவாகுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா உங்க கருத்துக்களை சொல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த இடத்துல இருக்கீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத பக்கம் பக்கம் பார்த்து பேச வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. கருத்து தெரிவிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கான நல்ல பலன்களை உருவாக்கி தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு அப்படின்றது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் தாங்க. ஆனா அதுலேயே வந்து ரொம்ப பிஸியாக மாணவர்கள் வந்து பொழுதை கழிக்கக்கூடாது. அதுல நேரம் மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த நேரத்துல படிக்கணும், எந்த நேரத்துல விளையாடணுங்கிறத நீங்க திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து உங்களோட வேலையை வந்து சிறப்பாக செய்திருக்கீங்க அப்படின்றதுக்காக சில நல்ல ஒரு பாராட்டுகள், பரிசுகள், பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நீங்க திருமணமானவராக இருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்க இல்லற வாழ்க்கையில உங்க மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்ததற்காக, அவரை வந்து நீங்க வாழ்க்கை துணையாக அடைந்ததற்காக பெருமைப்படத்தக்கக்கூடிய வகையில் நல்ல சம்பவங்கள் இன்னைக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பெருமிதம் காரணமாக உங்களுக்கு நல்ல புகழ் கூடும், அந்யோன்யம் இன்னும் நெருக்கம் இன்னும் அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கை துணையை வந்து உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது உங்களுக்கு புரியும். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. மாணவர்கள் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா படிப்புல ரொம்ப ஆர்வம் செலுத்துனீங்க அப்படின்னா போதுமானது. உங்களுக்கான வெற்றிகளுக்கான பாதை வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க முடியும். மாணவர்கள் இந்த கல்வி முன்னேற்றத்துக்கான பாதையை வந்து உருவாக்கி கொள்ளணுங்க. தேவையில்லாத விஷயங்களை மனத்தை செலுத்தி நீங்க வந்து தே-, விளையாட்டுல அதிகமான நேரத்தை செலுத்தி வந்து வீணடிக்க கூடாதுங்க. உங்க கல்வி வாழ்க்கையை பாதிக்கிறது உங்க விளையாட்டு தாங்கிறது நீங்க மறந்துடாதீங்க நண்பர்களே. ஸோ படிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல பெருமைமிக்க இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமையும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பதவிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தினா அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் ஏற்படலாங்க சொந்த பந்தங்கள் வழியில். ஆனால் அது சுப செலவுகளாக அமையும். எனவே சந்தோஷமா செலவு செய்வீங்க. குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூடுதலாக இருக்கக்கூடிய பொறுப்புகள்லாம் குறையிறதுனால கொஞ்சம் நிம்மதி கிடைக்குங்க. கொஞ்சம் ரிஸ்க் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையக்கூடிய அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ண முடியும் உங்களால. வியாபார ரீதியாக நல்ல தனலாபம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு பொறுமை அப்படின்றது உங்களுக்கு எல்லா காரியங்களும் நீங்க கண்டிப்பாக வேணும். பொறுமையாக செயல்படுங்க. பொழுதுபோக்குக்காகவும் நீங்க வந்து அதிகமான நேரத்தை வந்து விரையடிக்கக்கூடிய வாய்ப்புகளை இருக்கிறதுனால பொழுதுபோக்குகளுக்காக நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப அவசியங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. சே உங்களுடைய சேமிப்பு கரைந்து போகக்கூடிய வகையில் பொழுதுபோக்குகளை அதிகமான நேரத்தையும் செலவுகளையும் நீங்க வந்து கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. பணத்தை மிச்சம் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். சேமிப்பு குறையாம பார்த்துக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.